Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறார் வாசிக்கலாம். யோவான் 14வது அதிகாரம் 1வது வசனத்தில் இப்படியாய் சொல்லுகிறது, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. ஆமென். ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்கிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. ஆமென். நீங்கள் எதை குறித்து கலங்கி இருக்கிறீர்களோ, எதையெல்லாம் ஆண்டவர் என் வாழ்க்கையில செய்யணும் என்று சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிறீர்களோ, ஐயோ என் வாழ்க்கையில இப்படி நடந்துடுச்சே, நான் என்ன பண்ணட்டும் என்று சோர்ந்து உடைக்கப்பட்டவர்களா இருக்கிறீர்களோ, என் தேவன் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், எது நிமித்தமும் இருதயம் கலங்கி கொண்டிருக்கிறது, நான் அதை நிவர்த்தியாக்கி அவைகள் மத்தியில் ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கட்டளையிட நான் வல்லவராயிருக்கிறேன். ஆகையால் நீங்கள் கலங்காதிருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் நம்மளை பார்த்து வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. ஒரு வேளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில உடைக்கப்பட்டவர்களாக, நொறுக்கப்பட்டவர்களாக கலங்கி கொண்டிருப்பீங்கன்னா ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கலங்காமல் இருப்பதாக. நான் உங்கள் தேவனாயிருக்கிறேன், நான் உன்னை விடுவிக்கிறவராயிருக்கிறேன், நான் உன்னை உயிர்ப்பிக்கிறவராயிருக்கிறேன், மீண்டும் நான் அதை கட்ட வல்லவராயிருக்கிறேன், மீண்டும் அதை நான் ஒன்று சேர்க்க வல்லவராயிருக்கிறேன், மீண்டும் உன் வாழ்க்கையை திருப்பி கொடுக்க நான் வல்லவராயிருக்கிறேன் என்று சொல்லி தேவன் உங்களை பார்த்து சொல்கிறார். ஆகவே உங்கள் இருதயம் கலங்காமல் இருக்கட்டும். அவர் நம்மளோடு கூட இருக்கும்போது அவர் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே நீங்கள் சோர்ந்து போகாதீங்க, கலங்கி போகாதீங்க. எந்த சூழ்நிலையெல்லாம் நீங்கள் நினைத்து உடைந்து போயிருக்கிறீர்களோ அந்த சூழ்நிலையை தேவன் உங்களுக்கு சாதகமாய் நன்மையாய் ஆசீர்வாதமாய் மாற்றி தர என் தேவன் வல்லவராயிருக்கிறார். ஆமென். சிலருடைய இருதயத்தின் நினைவு இப்படி இருக்கும், ஐயோ எவ்வளவு பெரிய தேவையை நான் எப்படி சந்திக்கட்டும், எனக்கு உதவுவார் யாரும் இல்லை, எனக்கு பெரிய பேக்ரவுண்ட் இல்லை, நான் எப்படி இந்த காரியத்தை நான் சந்திக்கட்டும் என்று சொல்லி நீங்கள் இருதயத்துல கலக்கத்தோடு இருக்கலாம். சிலருக்கு ஐயோ இவ்வளவு பெரிய பலவீனம் எனக்கு வந்துடுச்சே, வியாதி வந்துடுச்சே, நான் இதிலிருந்து நான் எப்படி மீண்டு வரட்டும் என்று சொல்லி இருதயத்துல கலங்கிப்பட்டவர்களாக நொந்து உடைந்தவர்களாக இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும், எப்பேற்பட்ட தேவையா இருந்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும், உபத்திரவமா இருந்தாலும் நான் உன்னை விடுவிக்க வல்லவராயிருக்கிறேன். ஆகவே உங்கள் இருதயம் கலங்காமல் இருப்பதாக என்று சொல்லி ஆண்டவர் நம்மளை பார்த்து வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆகவே இந்த வார்த்தையை நீங்க நம்புங்க, விசுவாசிங்க. கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. ஆமென்.